கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட இந்த புதிய ஆண்டினுடைய முதல் வாரம் பரிசுத்த ஓய்வு நாள், நிச்சயம் ஆராதனை கலந்திருப்பீர்கள்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் என்னுடைய ஊழியத்தின் பாதையிலே தேவன் அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்தினார். விசேஷமாக தேவன் அவருடைய கிருபையினாலே எங்களை நிரப்பினார். என்ன அப்படின்னு சொல்லி கேட்போமானால் வேத வசனத்தோடு கூட உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் 3வது அதிகாரம் 5வது வசனம். இயேசு பிரயுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி. பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கணும்னா ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்திருக்க வேண்டும். ஜலத்தினால் ஒருவன் பிறந்த பின்பு ஆவியினாலே தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்தில் பிறக்கச் செய்கிறார், வாழச் செய்கிறார். தேவ சமூகத்துக்குள்ளாக அவருக்கென்று வேர்பிரித்து எடுக்கிறார். இன்றைக்கு ஜலம், ஆவி, இயேசு கிறிஸ்துவும் மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தவர் தான். அதன் பின்பு ஆவியானவர் இறங்கினார். ரெண்டு காரியத்திலும் அவர் நிரப்பப்பட்டவராய் காணப்பட்டார், பூர்த்தி செய்யப்பட்டவராய் காணப்பட்டார். பிரியமானவர்களே, அப்படி இருந்தபடினால்தான் பரலோக ராஜ்யத்தினுடைய திறவுகோலை நம்முடைய கரத்திலே கொடுக்க அவர் வல்லமை உடையவராய் இருக்கிறார், இருந்தார், இருந்து கொண்டும் இருக்கிறார். இன்றைக்கு அநேகர் இந்த ஞானஸ்தானத்தை குறித்து பலர் பலவிதமான கேள்விகளோடு கூட இருக்கிறீர்கள். இந்த ஞானஸ்தானம் என்பது உண்மையாகவே நீ ஜலத்தினாலே பிறந்திருக்க வேண்டும். இயேசு சுவாமி என்ன அடிச்சுவடுகளை நமக்கு வைத்தாரோ அப்படி நடக்க வேண்டும். இதில் நான் இப்படி ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், அப்படி ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், இப்படி எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்துட்டாங்க, அப்படி ஞானஸ்தானம் கொடுத்துட்டாங்கன்னாலாம் பரலோக ராஜ்யத்திற்கு போவதற்கு வழி கிடையாது. ஒரே ஒரு ஞானஸ்தானம், ஒரே ஒரு ஞானஸ்தானம். என் அன்பு தேவப்பிள்ளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழி முறைமையின்படி அவர் எடுத்தது போல தான் நாம் எடுக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் இந்த ஞானஸ்தானத்தை தள்ளி போட்டுட்டு இருக்கிறீங்க. ஒன்று சொல்லுகிறேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அதற்கு முன்பாக ஜலத்தினாலும் ஆராதனை வேளையிலே பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்படுங்க, ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கலாம். இன்றைக்கும் என்னுடைய திருச்சபையிலே ஒரு 6 பிள்ளைகள் ஞானஸ்தானம் எடுத்தார்கள். அதிலே என்னுடைய ரெண்டு பிள்ளைகள் ஜான் ஜோசப், ஜாய்ஸ் ஜோஸ்பின் தேவ சமூகத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் எடுக்க ஆண்டவர் கிருபை செய்தார். அந்த ஞானஸ்தானத்துக்குரிய ஆராதனைக்குரிய காரியங்களை நீங்கள் இந்த ஜபத்திற்கு முன்பாக பார்க்க முடியும். பிரியமானவர்களே, தள்ளி போடாதீங்க. இது தள்ளி போடுற காரியம் அல்ல. சீக்கிரமாய் உங்களை ஆண்டவருக்காக இயேசுக்காக ஒப்பு கொடுங்க. ஞானஸ்தானத்துக்குள்ளாக கடந்து வாங்க. முழுக்க ஞானஸ்தானத்துக்குள்ளாக உங்களை ஒப்பு கொடுங்க. அங்கங்கே இருக்கிற ஊழியத்திலே, திருச்சபையின் ஊழியத்திலே அல்லது சபையை நடத்துகிற அல்லது ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் தேவன் கொடுத்திருக்கிற ஒரு நல்ல தருணம் இது. அவர்களுக்கு கீழ்ப்படிங்க, அவருடைய வார்த்தையின்படி நடங்க. ஆண்டவர் நிச்சயம் இதுக்கு பின்பாக ஒரு மாற்றுதலை, ஒரு மாறுதலை உண்டாக்குவார். சரியா? செபிக்கலாமா? செபித்திற்கு முன்பாக, செபம் பண்ணுவதற்கு முன்பாக இதோ எங்கள் ஆராதனையிலே ஞானஸ்தானத்துக்குரிய காரியங்களை, சில காரியங்களை நாம் பார்ப்போம். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, பார்த்திருப்பீங்க. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. தொடர்ந்து இந்த ஞானஸ்தான ஆராதனை மாதந்தோறும் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அப்படி நாங்கள் ஆத்ம ஆதாயம் செய்துக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் எங்களுக்காக ஜெபிங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை அற்புதமாக ஆச்சரியம் நடத்துவார். நீங்களும் ஞானஸ்தானத்துக்கு ஆயத்தமாக இருந்தால் நீங்கள் போகிற திருச்சபையிலே போதரிடத்தில் சொல்லி தேவ சமூகத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்ளுங்க. என் அன்பு தேவ பிள்ளை, இதுக்கு நேரம் காலம்லாம் கிடையாது, இதுக்கு வழிபாடும் கிடையாது, வழிமுறையும் கிடையாது. இயேசு ஒருவரே வழி, நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறேன்னு சொல்லி ஆகையால் அவர் வழியில் கடந்து போக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த நாளிலேயும் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஜலத்தினாலே பிறக்கவும் ஆராதனை வேளையில் ஆவியினாலும் பிரவேசிக்கவும் பிறக்கவும் கர்த்தர் கிருபை செய்ததற்காக ஸ்தோத்திரம். தடைகளோடு கூட ஞானஸ்தான தடைகளோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். தடைகளை உடைத்து இந்த பிள்ளைகளை ஞானஸ்தான ஆராதனை நடத்த முடியாது ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைப்பீராக. இந்த வேளையிலையும் கர்த்தர் ஆண்டவரே, ஞானஸ்தானம் எடுக்க முடியாத நிலைமையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்கள் ஆண்டவரே இந்த ஆராதனைக்குள்ளாக நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். தடைகளை யாவற்றையும் உடைப்பீராக. அற்புதத்தை அதிசயத்தை கர்த்தர் செய்யும். இந்த நாளிலே ஞானஸ்தானம் எடுத்து ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் சாட்சியை நிறுத்துவீராக. தாழ்த்துகிற வறுமையாக்குகிற இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியங்களுக்காக ஊழியர்களுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதம். இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.